வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்தான முத்துக்குமரா முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழவாவா. முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழவாவா. வள்ளி மணாளா வடிவேலழகா வேலையா வாவா, கந்தா கடம்பா கதிர்வடிவேலா கந்தையா வாவா. முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழவாவா. நீயாடும் அழகைக் கண்டு வேலாடி வருகுதையா, வேலாடும் அழகைக் கண்டு மயிலாடி வருகுதையா. மயிலாடும் அழகைக் கண்டு மணமாடி வருகுதையா, உன் மணமாடும் அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழவாவா. பன்னீரால் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, பன்னீரால் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, நீரு பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து, நீரு பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து, அன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்பேன் வருவாயப்பா. முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழவாவா. முருகா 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 முருகையா வாவா, கந்தா கடம்பா கதிர்வடிவேலா கந்தையா வாவா. முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழவாவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.